வாழ்க வளமுடன். தங்கராஜ் திருமுல்லை வாயில் சென்னையிலிருந்து ஒரு கேள்வி கேட்டுள்ளார். குரு தன் ஆட்சி வீடுகளில் தவிர மற்ற ஐந்தாம் வீடு வீடுகளில் அமரும் போது காரகோபாவநாசியை செய்யும் என்று கூறப்படுகின்றது. ஆனால் திருமணத்துக்கு முன்பே குருதிசா முடிந்துவிட்டாலும் குருதிசையே வராதவர்களுக்கும் காரகோபாவநாஸ்தி பாதிப்பை ஏற்படுத்துமா என்று கேட்டிருக்கிறார். காரகோபாவநாஸ்திக்கும் திசாவுக்கும் சம்பந்தம் இல்லை. சம்பந்தம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இருப்பதாக சொல்பவர்கள் சொல்லிக் கொள்ளட்டும். ஆனால் தசா என்பது வேறு, காரகோபாவநாஸ்தி என்பது வேறு. குருவானவர் தன்னுடைய ஆட்சி வீடுகளில் அமரும் பொழுது அது ஐந்தாம் வீடாக அமைந்து அமைந்தால் அதற்கு காரகோபாவநாஸ்தி இல்லை என்பது சரிதான். உதாரணமாக விருச்சிக லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் மீனமாக வருகிறது. அங்கு இருக்கும் குரு காரகோபாவநாஸ்தியை செய்ய மாட்டார். சிம்மத்துக்கு ஐந்தாம் இடம் தனுசாக வருகிறது. அங்கிருக்கும் குரு காரகோனா காரகோபாவநாஸ்தியை செய்ய மாட்டார். மற்ற இடங்கள் ஐந்தாம் இடமாக வந்தால் குரு தனித்திருந்தால் எவருடைய பார்வையையோ இணைவையோ பெறாமல் தனித்திருந்தால் காரகோபாவநாஸ்தியை செய்வார். அதிலும் என்ன குறிப்பாக மூல நூல்கள் சொல்லுகின்றது என்றால், குரு ஐந்தாம் இடத்திலே வலுவாக இருந்தால் பெண் குழந்தைகளை கொடுப்பார் அதிகமாக, ஆண் வாரிசு இல்லாமல் போகக்கூடும் என்று சொல்லப்படுகின்றது. காரகோபவநாஸ்தி புத்திர பாக்கியத்திற்கு என்று எடுத்துக்கொள்கிறோம். குருவை புத்திரகாரர்கள் என்பதனால் அதை எடுத்துக்கொள்கின்றோம். முக்கியமாக அவருக்கு தனகாரத்துவம் உண்டு. ஆனால் தனகாரத்துக்கு அதிக முக்கியத்துவம் தருவதில்லை, புத்திரகாரகத்துக்குத்தான் அதிக முக்கியத்துவம் வந்து ஐந்தாம் இடத்திலே குரு இருந்தாலே போச்சு, இது காரகோபவனாஸ்தி, இதுக்கு புத்திர பாக்கியமே கிடைக்காது அப்படின்னு சொல்கிறவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. ஆனால் அப்படி அல்ல. அந்த இடத்திலே குரு எப்படி இருக்கின்றார், ஸ்தான பலம் என்ன, அவருடைய நைசர்கிக பலம் என்ன, அவரை யார் பார்க்கின்றார்கள், அவருடைய ஆதிபத்தியம் என்ன, அவர் பெற்ற சாரம் என்ன, அவர் நின்ற வீட்டுக்காரன் எப்படி இருக்கிறான், அந்த வீட்டுக்காரனுடைய சாரம் எப்படி இருக்குது, இதையெல்லாம் பார்த்து தான் காரகோபாவநாஸ்தியை பற்றி தீர்மானம் பண்ண முடியுமே தவிர எடுத்த உடனே காரகோ காரகோபாவநாஸ்தி எதுக்குமே சொல்லிடக்கூடாது. ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கான், காரகோபாவநாஸ்தி. நாலாம் இடத்துல சந்திரன் இருக்கான், காரகோபாவநாஸ்தி. மூணாம் இடத்துல ச செவ்வாய் இருக்கார், காரகோபாவநாஸ்தி. ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார், காரகோபாவநாஸ்தி. இந்த மாதிரி இருக்கிறவர்கள் எத்தனையோ பேர் நன்ற நல்ல அளவில் இருப்பதை நான் பார்த்திருக்கின்றேன் ஜாதகத்தில். அதனால் என்னன்னா, நம்ம ஆய்வை அதிகப்படுத்த வேண்டும். ஆய்வை அதிகப்படுத்தினால்தான் நமக்கு பூர்ணமாக பலன் நிர்ணயம் செய்ய வெகுவான உதவிகள் இருக்கும். ஆகவே எடுத்தவுடன் காரகோபவனாஸ்தி என்று சொல்லக்கூடாது. இவர் கேட்டது போல குருதிசா முடிந்து விட்டாலும் குருதிசையே வராதவர்களுக்கும் காரகோபவனாஸ்தி பாதிப்பை ஏற்படுத்துமா என்றால் திசாவுக்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லை. திசா வேறு, காரகோபவனாஸ்தி என்பது வேறு. காரகோபவனாஸ்தி காரகத்தில் அந்த காரகர் அந்த ஸ்தானத்திலே இருக்கும்போது ஏற்படுவது தான் காரகோபவனாஸ்தி. இது போன்று இருக்கும் பொழுது இந்த இதை ஏற்படுத்துவாரா? இந்த திசைக்கும் அந்த காரகோபவனாஸ்திக்கும் சம்பந்தமே இல்லை. காரகோபவனாஸ்தியை பெரும்பாலும் அப்படியே சொல்லிவிடக்கூடாது. நன்கு ஆய்வு செய்து அதற்கு பின் தான் காரகோபவனாஸ்தியை நிர்ணயம் செய்ய வேண்டும். வாழ்க வளமுடன். வணக்கம்.